ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது மிகப்பெரிய ஒரு ரெட் லைட் ஏரியா. அந்த ரெட் லைட் ஏரியா நோக்கி தான் போயிட்டுருக்கோம். நம்ம கரெக்டாக வண்டி இப்போ சொல்கிறேன்னா கொஞ்சம் இருட்டாக இருந்தது நம்ம போகிற ரோட்டில் மட்டும். ஆனால் எதுக்காக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய வண்டி எக்கச்சக்கம் வண்டி வந்துட்டு இருந்தது. நம்ம போகிற ரோட்டில் மட்டும் ஏதோ ஒரு வண்டி மட்டும் தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியேப்பட்டு தான் நான் அந்த ரெட் லைட் ஏரியாவை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. என்னென்னு வச்சுக்கோங்களேன், நிறையா காரு, நிறையா லாரி, அதே பார்த்தீங்கன்னா டூ வீலரு. இதில் பார்த்தீங்கன்னா வயசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 18 வயசு, 20 வயசு அந்த மாதிரி பசங்க வந்து வண்டி டூ வீலர் நிப்பாட்டிட்டு அங்கே போகிற காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுவே பார்த்தீங்கன்னா இவங்கள பற்றி நான் வந்து தப்பு சொல்ல வர கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து இதுதான் தொழில் அப்படிங்கிறது நாம் நிர்ணயிக்க கிடையாது, அது அவங்களா முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இது எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட்டு இவங்களுக்கும் ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக அவங்க இந்த தொழிலுக்கு வரமாட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் பட்டு இன்னும் நிறையா பீப்புளும் சரி, கடை வச்சுருக்கவங்க நிறைய பேரும் சரி, ஏதோ இவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை அவங்களுக்கு கடையில் கொடுத்தாலையும் சரி, அவங்க தொழிலுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா நமக்கு தெரியாது கண்டிப்பாக. ஆனால் ஏன் இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு கேள்விக்குறி, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி நின்றதாலையும் சரி, அதாவது இங்கே இந்த ஒரு ஊர் மட்டும் கிடையாது, இல்லை எக்கச்சக்கமான ஊர்லேயும் இதே மாதிரி நடக்க தான் செய்யுது. அது வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. அதே மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நடந்தாலையும் கூட, ஆனால் நாம் வந்து இந்த மாதிரி சின்ன வயசுலையும் சரி, பொண்ணுங்க ஆகட்டும் பெரிய வயசுலையும் சரி, இந்த மாதிரி ஒரு சம்பவம், அதாவது இந்த கற்பழிப்பு இந்த மாதிரி சம்பவம் நடந்துதான் இருக்குது. ஆனால் இது வரையும் அதுவும் தடுத்த மாதிரி கிடையவே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் வந்து மைண்ட் செட்டில் எப்பவுமே தோணிகிட்டே இருக்கும். இந்த விஷயம்லாம் நடக்குது, அதாவது இப்போ நைட் டைமில் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்குது. ஆனால் ஏன் இந்த மாதிரி கற்பழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் நடந்துகிட்டு இருக்குது? ஏன்னா மக்கள் இந்த மாதிரி இருக்காங்களே, அவங்ககிட்டயே போயிட்டு அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிடலாம்ல அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் பட்டு இந்த விஷயம் ஆனால் இங்கே பார்க்கும்போது சரி, ஆனால் எனக்கு கொஞ்சம் சில அந்த நெஞ்சங்கள்லாம் பதற வச்சிருச்சு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இந்த நைட் டைமில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து வெயிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நைட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி அளவுக்கு, அதாவது 2 மணி இல்லை 3 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அதாவது நைட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அவங்களுடைய சில இதுலேயும் நல்லவங்க சில பேர் இருப்பாங்க. ஆனால் பட் எல்லாத்தையும் நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் இவங்க உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் ஒரு ரோட்டோரம் நிச்சுட்டு அவங்க வயிற்று பொழைப்புக்காக இந்த மாதிரி ஒரு தொழில் ஈடுபட்டுருக்காங்க. ஆனால் பட்டு இவங்கள பார்க்கும் போதும் சரி, ஆனால் அவங்களுக்குள்ளேயும் நிறையா வழிகள், அதாவது நிறையா சம்பவம் சொல்கிறது, அவங்களுடைய சோகங்கள்லாம் இருக்கும். ஆனால் பட்டு நம்ம நெருங்கியாச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே இருந்தாங்க இந்த ஹைவேங்கிறது மிகப்பெரிய ஒரு ரெட் லைட் ஹைவே தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. இங்கேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரோடு மூலியம் பார்த்தீங்கன்னா அங்கே நிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா நாம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணால் தான் நம்மளே அவங்க டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க. அதனால நாம் வந்து நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு நம்ம வீடியோ எடுக்கிறோமோ அதை மட்டும் பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதான். இன்றைக்கி அதாவது நாங்கள் இன்றைக்கி போன அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே போயிட்டேன். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியாக தான் இருந்தாங்க. கம்மியாக இருந்துன்னு சொல்ல முடியாது, இதுவே எக்கச்சக்கமாக தான் இருந்தாங்க. அதாவது இந்த டைமுக்கே வந்து எக்கச்சக்கமாக தான் இருந்தாங்க. எனக்கே கொஞ்சம் சொல்கிறேன்னா அவங்க பார்க்கும்போதும் சரி, நான் டக்குன்னு இந்த பக்கம் திரும்பிட்டேன். ஏன்னா நம்ம அவங்க கூப்பிடுவாங்க, அதாவது தம்பி அப்படி இப்படின்னுவாங்க. நாம் அதை கண்டுக்க கூடாது. ஏன்னா அவங்களுடைய வயிற்று பொழைப்புக்கு அவங்க நிச்சிட்டு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இப்போ நாம் எப்படி ஒரு கடையில் வியாபாரம் பண்ணுறோம் அது மாதிரி பாருங்கள், அங்கே நிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு லைட் எரிஞ்சுது. அதாவது அங்கே மட்டும் இருட்டாக இருந்தது. இருட்டாக இருந்ததுனால வந்து நமக்கு சரியாக தெரியல. அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது லெஃப்ட் சைடில் அவங்க நிச்சிட்டு இருந்தாங்க. அதே பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா நோட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நீங்கள் மிஸ் பண்ணிங்களான்னு தெரில. ஆனால் பட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் முன்னாடி நல்லா உட்காந்துருப்பாங்க. அதாவது வாட்டர் can வச்சுட்டு நல்லா பாட்டில் வாட்டர் can வச்சுட்டு வெயிட் பண்ணி உட்காந்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே 3 பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது அவங்கள இதுக்காக வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டிங்க. அதாவது பயங்கர வண்டி. அதாவது நைட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட 1000 வண்டி போயிருக்கும். அந்த அளவுக்கு வண்டி போட்டு போயிட்டே இருந்தது. அப்படியே வண்டி சல்லு சல்லுன்னு போயிட்டு இருந்தது. ஆனால் நைட் டைமில் வந்து இந்த விளாக் எடுக்கிறதும் வீடியோ ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இதுங்க. ஒரு ரிஸ்க்கான ரேஞ்சில் நாங்கள் போயிட்டு இருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கே ஒரு ஓட்டுறதே கொஞ்சம் வண்டி ஓட்டுறதே ஒரு பயமாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் கண்ணு மூடி தரப்புல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்புறப்புல உடனே சல்லுன்னு வண்டி ஒன்று காரு பாஸ் ஆகுது அந்த மாதிரிங்க. ஆனால் நைட் டைமில் எப்படி தான் அங்கே லாரிலாம் ஓட்டுறாங்களோ இல்லை இந்த மாதிரி கார்லேயும் சரி டூ வீலர் போகிறாங்க எப்படி தான் ஓட்டு போகிறாங்க இல்லைங்க. ஆனால் பயங்கர இதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று பாருங்கள், இந்த பாருங்கள், இங்கே லாரிலாம் நிச்சிருக்கா மக்களே. இங்கேயும் அதே மாதிரி அவங்க நிச்சிட்டு இருப்பாங்க. லாரி எங்கெங்கே நிற்கிதோ அங்கெல்லாம் நிச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. இங்கே அதாவது நம்ம அங்கெல்லாம் போக முடியாது, அவங்ககிட்டலாம் போக முடியாது. ஆனால் பட் அவங்கக்கிட்டையும் ஒரு நாள் கண்டிப்பாக பர்மிஷன் வாங்கி அவங்களுடைய குறைகள் ஏன் அங்கே நிச்சிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் அந்த மக்களா இல்லை இந்த அரசாங்கமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக கேட்கணும். அவங்களுக்கும் நல்ல ஒரு அதிகாரமோ இல்லை, அதிகாரம்னா எப்படின்னா நல்ல ஒரு மரியாதை, அதாவது அவங்கக்கிட்டும் நல்லா ஒரு டீசெண்டாக ஒரு மரியாதையும் கொடுத்தா நல்லா 4 பேர் சொல்கிறது ஒரு வேலையும், அதாவது அவங்களுக்கு என்ன தெரியுதோ அவங்களுக்கு அந்த வேலையும் கொடுத்தா கண்டிப்பாக இவங்க அதுக்கு வரமாட்டாங்களா அப்படிங்கிறது அவங்ககிட்ட கேட்டு ஆகணும். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக வச்சுருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அது டைமிங் வரும்போது தான் அவங்கக்கிட்ட போய் ஒரு இன்டர்வியூவாக எடுத்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும். இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த லாரி நிச்சிட்டு இருக்கா. அதே மாதிரி இந்த லாரி ஓரமாக அங்கே நிச்சிட்டு இருப்பாங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெருசாக ஒரு கண்டெய்னரு, இந்த கண்டெய்னரில் என்ன தான் அப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் பட் இங்கே பாருங்க, இது எதுக்காகன்னு தெரியல, அவ்வளோ பெருசுங்க. ஒரு ராட்சச கண்டெய்னர் மாதிரி அந்த இதில் உருளையாக இருந்தது. ஆனால் பட் அது எதுக்காக யூஸ்னே தெரியல. அது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நிச்சிட்டு இருந்தாங்க, அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டு நினைக்கிறேன். அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அங்கே நிச்சிட்டு இருந்தது. அதாவது இங்கே வந்து லைட்டு சரியாக லைட் இல்லை, அதனால அவங்க பேசுறதுன்னு தெரியல. ஆனால் பட் அவங்க பேசும்போதெல்லாம் காட்டக்கூடாது. ஏன்னா காட்டினா அவங்களுக்கு கொஞ்சம் இதாயிரும் இல்லையா? இங்கே பாருங்கள், டூலெல்லாம் நிற்கிதுங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல மெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா, இந்த குறிப்பிட்ட இடம் எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும். அப்படியே இந்த ஹைவே எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் பைபாஸுங்க. அதாவது ஒகேனக்கல் பைபாஸ் ஹைவே தாங்க இதுங்க. பாருங்கள், இங்கேருந்து மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எங்கேருந்து ஸ்டார்டிங் ஆயிரும். அதே நம்ம நீங்கள் அங்கே முன்னாடி இருந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே ஒன்றும் வேற வேற மாதிரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெட் லைட் ஏரியா ஆரம்பிச்சாச்சு. நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா அப்படியே நானும் ஃப்ரெண்டும் அப்படியே ஜாலியாக அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்து போயிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், இங்கே நிச்சிட்டு இருக்காங்களா? இங்கே பாருங்கள் மக்களே, அதாவது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், இங்கே வந்து கார் திரும்பிட்டு போகுது பார்த்தீங்களா? அதாவது இங்கே அதாவது காரும் ஆகட்டும், லாரி, அதே பார்த்தீங்கன்னா டூ வீலரு. இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்கள், டூ வீலர் நிப்பாட்டிட்டு இங்கே ஒரு ப்ரோ வந்து கீழே இறங்கியிருப்பாரு நினைக்கிறேன். ஆனால் அங்கே அந்த வண்டி ஓரம், அதாவது லெஃப்ட் சைடில் கீழே இறங்கியிருந்தெல்லாம் நிச்சிட்டு இருந்தது. இந்த கார் கொஞ்சம் வெளிச்சம் அடிக்காட்டி தான் தெரிஞ்சது. இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், டூ வீலர் இங்கே நிச்சிருக்கு. அதே மாதிரியே பாருங்கள், அங்கே நிச்சிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் நிச்சிட்டு இருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு சார் இந்த முடியாலுமே நிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் நிச்சிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ரெட் லைட் ஏரியா மக்களே. இது பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த லாரி நிற்கிறதும் தெரியும் உங்களுக்கு. அந்த லாரிக்கிட்ட அவங்க லாரிக்கு அவங்க பேசுகிறத நல்லா நாங்கள் பார்த்தோம், நோட் பண்ணி பார்த்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் லைட் வெளிச்சங்கிறதுனால தெரியல நமக்கு. இங்கே பாருங்க, அங்கங்கே கொஞ்சம் கார் வெளிச்சம் போனாலும் தெரிஞ்சுது. இங்கே ஒருத்தர் நிச்சிருந்தாங்க. இந்த கார் வெளிச்சம் நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. இது ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. அதாவது இந்த ஹைவேல இந்த ரெட் லைட்டு சரியான ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், அவங்க நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு அதை நம்ம நல்லா நோட் பண்ணி பார்த்துருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா யூட்டன் நம்ம பார்த்து முடிச்சுட்டு அப்படியே யூட்டன் திரும்பி வந்துட்டோம். அவ்வளோதானே முடிஞ்சிருச்சு ரெட் லைட் ஏரியா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஆட்ரா அப்படின்ட்டு மறுபடியும் ஆரம்பிச்சதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், அதாவது நாங்கள் ரோடு கிராஸ் பண்ணி இந்த பக்கம் திரும்பி நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ கிளம்பிடும் போது தான் தெரிஞ்சது இங்கே ஒரு ஏரியா இருக்கா அப்படின்னு வாயை பொளந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இன்னும் ஒரு 10 செகண்டுக்குள்ளே அந்த நீங்கள் அதை பார்ப்பீங்க நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த நிச்சிட்டு இருக்கிறது அந்த இதில் அந்த இருட்டாகிறதுனால நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. நானும் அந்த பக்கம் கொஞ்சம் கேமரா திருப்பலான்னு பார்த்தேன். இங்கே பாருங்கள், அவங்க நிச்சிட்டு அவங்க அங்கே போகிறதாங்க வெயிட்டிங். அங்கே நிறையா அந்த மாதிரி டூ வீலர் ஆகட்டும், நிறையா லாரி கார் ஆகட்டும், எல்லாமே அங்கே நிப்பாட்டிட்டு சகஜமாக அவங்க போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இங்கேயும் பாருங்கள், ஒரு வண்டி நிச்சிட்டுங்களா? இங்கே பாருங்கள், எக்ஸல் நிச்சிட்டு இருக்கு. அதாவது இதுக்குள்ளே, அதாவது எக்ஸல் அது என்னன்னு தெரியல, கண்டிப்பாக அதுக்குள்ளே பாருங்கள், உள்ளே இருப்பாங்க கண்டிப்பாக. சம்பவம் உள்ள ஒரு பெரிய சம்பவம் நடந்துட்டு இருக்கு பரமா அப்படிங்கிற மாதிரி. எதை பற்றி அது மட்டும் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதில் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் அதாவது மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் கமெண்டில் ஒரு போட்டு விடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இங்கே அவ்வளோதாங்க மக்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நம்ம முன்னாடி போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ரோட்டோரமாக உட்காந்துருப்பாங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். இருங்க, ரைட் அண்ட் சி. ஆனால் நைட்டு விளாக் பண்ணும்போது செம்மையாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. என்ன இன்ட்ரெஸ்டானா எப்படின்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நல்லா அந்த ஜில்லுன்னு காற்றுனஸோட வேலையோட இருந்தது. இங்கே பாருங்கள், இங்கே ரோடு ஓரமாக மேலேயே உட்காந்துருக்காங்களா, தெரியும் உங்களுக்கு நல்லா. இப்படியே ஒரு வழியாக நம்ம அந்த ரெட் லைட் ஏரியாலாம் முடிச்சுட்டு அப்படியே அவங்க எதுக்கு நிற்கிறாங்க அவங்களெல்லாம் அப்படியே பார்த்துட்டு, எந்த ஒரு எப்படி சொல்கிறேன்னா பகலை விட நைட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா பகல் வந்து சரியான வெயில், வெயில் வெளியே கூட போக முடியல, அந்த அளவுக்கு வெயில். ஒரு மரம் பகல் போனாலே ஒரு மரம் எங்கடா இருக்குது நல்லா தான் பார்த்து உட்காந்துன்னு தோணுச்சு. ஆனால் பட் நைட்டில் போகும்போது வந்து வேற லெவலாக இருந்தது. அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சந்தோஷமாக சொன்னால் அந்த காற்று ஜில்னஸ் காற்றோட வேற லெவலாக இருந்தது. என்ன கொஞ்சம் நைட்டில் அந்த ட்ராவலு ஹைவேஸில் போகும்போது தான் கொஞ்சம் பயம். ஏன்னா வண்டி சரியான ஓட்டு ஓட்டு ஓட்டுறாங்க, அந்த அளவுக்கு ஓட்டு. ஏன்னா அடித்து தூக்கிட்டாங்க கூட நிற்க மாட்டானுங்க போல், அந்த அளவுக்கு வண்டியை பயங்கரமாக ஓட்டு ஓட்டுக்கிறானுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெட் லைட் ஏரியா நிற்போம்னு நினைக்கிறேன். ஆனால் பட் இருப்பாங்களா இல்லைன்னு தெரியல. நானும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த ஏரியாவில் கொஞ்சம் நிற்கல. அதில் கொஞ்சம் லேட்டாக வந்தோம்னா இங்கே எக்கச்சக்கமான ஜனங்கள் நம்ம பார்த்துருக்கலாம். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். பார்ப்போம் நெக்ஸ்ட்டு அடுத்த ஏரியாவில் அடுத்த ஊரில் என்ன நடக்குது, இதே மாதிரி எங்கெங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த